பேரில் பணம் அளித்திருக்கிறார். முத்தம்மாள் செவத்தான் கவுண்டர் அவர்கள் அன்னார் இல்லறம் நல்லறமாக சென்றட சிறப்பாக பெருமையோடு பல்லாண்டு காலம் ஆண்டவனை வேண்டுகிறோம். அவர் அளிக்கப்பட்ட பணம் நமக்காக. மரியாதைக்குரிய பச்சைமுத்தவர்கள் பணம் கொடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ணன் ஐயா பேரிலும் தீத்தியம்மாள் பேரில் பணம் அளித்திருக்கிறார். தீத்தியம்மாள் அவர்களும் கிருஷ்ணன் அவர்களும் பச்சைமுத்து குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பல்லாண்டு காலம் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம். அவர் அளிக்கப்பட்ட பணம் நமக்காக.
தேவி, கானகத்துக்கு வந்து விட்டோம்.
என்னங்க? வந்து விட்டோம்.
கானகத்திலே பார்க்கிற போது யாராவா? ஏ போச்சா மாட்டியா? வாடா.
அதெல்லாம் வாங்க சாருன்னு இப்ப என்ன வாடான்ற?
ஏய்,
சொல்லுங்க.
கானகம் வந்திருக்கிறோம்.
வாடகை வந்து ஆ ஆ ஆ அடிச்சிடுறேன்.
வெயிலுக்கு தகுந்த வெள்ள கூடாரம், எவனுக்கு தகுந்த நீல கூடாரம். சீக்கிரம் அடிச்சிட்டியா?
அடிச்சாச்சு, ரெடியா இருக்குது போ.
தேவி,
என்னங்க?
கூடாரத்திலே அமர்ந்திருங்க எல்லாரும். நீ என்ன கேக்குற?
என்னங்க, இந்த கானகத்தில் நம்ம அழுந்து திரிந்து வந்த உடனே எனக்கு எப்படி இருக்குது?
ஆ ஆ
தாகமாகுதே சுவாமி, தாகமாகுதே, தாகமாகுதே சுவாமி, தாகமாகுதே, தண்ணிலே எனக்கு தாகமாகுதே. ஏனுங்க சாமி, இந்த கானகத்தில் பார்க்கக்கூடிய நேரத்தில் எனக்கு தண்ணி தாகம் எடுக்குதுங்க, நீர் அழுந்தனும் போல் இருக்கிறது.
தேவி, தாகமா இருக்குதா? தேவி, கானகத்திலே ரதத்தை போட்டு வேகமாக வருகிற நேரம் தாகமாகிறது இந்த கானகத்திலே பார்க்கிற போது
என்னங்க? ஆமா, வருகின்ற நேரம். ஆமாங்க, பார்க்கின்ற போது
பறவை இனமாகப்பட்டது எங்கே கூவிக்கொண்டு இருக்கிறதோ அங்கதான் ஜலம் இருக்கும்.
இருக்கிறதோ இருக்கும்.
போலாமா குளக்கரை தேடி?
நடக்க போல நடங்க.
அடி குலைக்கார
சங்கி.
மாமா தெரிஞ்ச பேசிட்டு
ಏ ಓಲ ಓಲ ಇದ ಓಲ.
என்னது?
ಏ ದನಗಳು ಓ
இன்னும் என்ன ஏய் என்ன பேசுற என்ன பேசுறேன்னு கேட்கறேன். ஓல ஓல இந்த நேரத்துல செய்ய முடியுமா?
ಏ ಓತದ ಓತದ
ஏய் இங்க வா.
ದನಗಳು ಓತದ.
நீ என்ன பாஷை பேசுற?
ಏ ನಿಮ್ಮ ಅಕ್ಕನ ತಿಕ್ಕಾನ ಒಡಿಯ, ಈ ನನ್ನ ಮಗನಿಗೆ ಏನು ಗೊತ್ತಾಗಲ್ಲ.
பொம்பளை கேளுன்னு சொல்றேன்ல.
ஆடும் போது உக்கால வலிங்கிறான்.
என்ன உக்கார?
ಏ ಇದ ನಿಮ್ಮ ಅಕ್ಕನ ಚೆನ್ನಾಗವಳ?
ஏய் எங்க அக்கா சென்னையாக்கிறான்னு கேக்குறான்.
இவரு கேளு, இவரு கேளு, இவரு கேளு.
யாரு
இவரு அதே குடும்பம் தான்,
புள்ளிங்க நல்லா இருக்கிறாங்களான்னு கேக்குறான். டேய்
அதே குடும்பம் தான் அவங்களும்.
நல்லா இருக்கிறீங்களா? சென்னையாக்கிறான்றா?
ஆமாடா.
சரி.
ಏ ಇದ ಒಂದಿನ ಮೊಸರು ಕೇಳ್ದೆ ನಂತಾಗ,
ஆ
கேட்டியா? தயிர் கேட்டியாண்டா? டேய்
அவன் மசில் கேட்டான்.
தயிர் இல்லடா, நான் பின்னாடி கத்தனா பலம் எனக்கு தெரியும்.
கொஞ்சம் முன்னாடி நில்லு. ஆ
ನೀರ್ ದಾವರ ಅಂತ ಬಂದು ಮೊಸರು ಕೇಳ್ದೆ, ಒಂದ್ ಕಮ್ಮಿ ಆಗಿತ್ತಿ ಮೊಸರು.
ஆ ஆ
ಅದ್ರಾಗ ಏನ್ ಮಾಡ್ದೆ, ಉಚ್ಚೆ ಒಯ್ದು ಕೊಟ್ನಿ, ಚೆನ್ನಾಗಿತ್ಯಾ?
இல்லடா, தயிர் கேட்டியா?
அந்த ஆளு நான் தயிர் கேட்டேன்.
அதெல்லாம் மூத்திரம் பேஞ்சு கொடுத்தானா நல்லா இருந்துச்சான்னு கேட்டேன்.
ஐயோ அதுக்கு தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சா இல்லையா? எப்பா நான் தயிர் கேட்டதும் நல்லா கொடுத்துட்டு நான் கேட்டதும் நினைச்சேன். அது மூத்திரம் மேய்ஞ்சி கொடுத்தியா? சொல்லு.
ಏ ಇದ ಈಗ ಬಂದಿದ್ನಿ ನಾನಿಲ್ಲ, ನಾನು ಯಾರಂತ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ನಿಂಕ?
ஆ
இப்போ நான் ஏதோ பேசிட்டேன், புரியல. எங்க இப்ப கேளு.
என்ன
ಇವಾಗ ಬಂದಿದ್ನಿಲ್ಲ ಹಿಂಗ, ಯಾರಂತ ಗೊತ್ತಾತೆ ನಿಂಕ?
ஆ
வந்தாலும் வாங்குறான்.
நான் வந்தேன். ஏய், நான் வந்திருக்கேன்னா யாரு உனக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியும்னு சொல்லு.
ನಾನು ಯಾರು, ಎದರ್ಕಾಗ வந்திருக்கிறேன்?
ஆ ஏன் இப்ப நல்லா தமிழ் பேசுறேன்?
பேசுறேன் அதனால.
ஆஹா,
எல்லாமே தெரியும்டா எனக்கு.
அப்படியா?
ஆமா,
அப்ப நீ யாரு அத சொல்லு.
ஆனா யாரு நீ?
எதற்காக வந்திருக்கிறேன்?
இல்ல இல்ல யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு.
ஆ
எல்லாம் பேசி தெரியும் நீ யாரு.
ஆ வச்சேன்.
நான் யாரு?
ஆ
என்னுடைய பெயர் என்ன?
ஆ
கண்ணன் மணி வண்ணன் கார்மேக வண்ணன் நந்தன் நந்தன் நானே ஆகும்.
எடுறா கழுத்து கையில் கேடுறா.
யார்
போடு போடு. நாம
யார்
ஏப்பா நான் கருப்பா இருந்தாலும் காக்கா குஞ்சு
என்கிட்ட வந்து இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாள் யாருக்கிட்டனா என் வாயால ஒரு பீ வந்துருக்குமா?
பொய். அது அதுல வராது பொய்.
ஆ பொய்.
நமக்கு ரெண்டு பேருக்குமே இல்லை.
ஆனா இவன் நான் தான் ஆண்டவன் சொல்றானே எப்படி?
ஆண்டவர் சொல்லிட்டார், ஐயா இப்படி வந்து நிற்கிறேன் கேட்கணுமா?
ஆ அது கேட்டுரு கேட்டுரு, நீ கையை விடு.
அவன் கோவப்படாதடா. ஏற்கனவே உனக்கு பி பியா பியாடா பிபியாடா ஆ குறைச்சிக்கடா.
ஆமா, ஆ பிபி. சரி போ,
உள்ளூர்காரர் வந்துக்கிறாங்க, நான் பக்கத்து வீட்டுக்காரு கேவலப்படுத்தாங்க.
சரிப்பா, கொடுப்பா கொடுப்பா. சொல்லு ஆண்டவன்.
எதற்காக வந்திருக்கிறேன்?
நான் என்ன சொல்றேன், நீயே ஆண்டவனா கூட இரு.
ஆமா, இரு.
இந்த மாதிரி ஒரு எகிரி கவனா வந்துங்கிறியே, எகிரி குரமா.
டேய் டேய், எதற்காக?
ஆ
அஸ்தினாபுரி ஆளக்கூடிய துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன பண்ணா?
பாண்டவரை தந்திரமாக நாட்டு கழித்து சூதனால் சொக்கட்டம் ஆடி எங்க ஓட்டினான்?
ஆ ஆ காரகம்.
பனிரெண்டு வருடம் கானகத்திலும் ஓராண்டு நாட்டிலும் அக்ஞாதவாசம் என்று சொல்லக்கூடிய பாண்டவர்கள் கானகத்திலே சென்று எத்தனை நாளாகிறது?
ஆ ஆ ஆ இப்ப ஆறு வருடம்.
ஆறு வருஷம்.
ஆமா.
ஆறு வருடம்னா முதல் சூரியனம் வனம், இரண்டாவது ராமரிஷிவனம், மூன்றாவது முருக்கு மகாரிஷிவனம், நான்காவது கால மகாரிஷிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேன் புரதத்திலே இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ நாட்டிலே வஞ்சனை செய்தாரு.
அப்படி இருந்த துரியோதனன் வஞ்சனை செய்தான்.
ம்
காட்டிலே அவர்களை சென்று பார்த்து மீண்டும் பனிரெண்டு ஓட்டிடலாம் என்று எண்ணத்தோடு அவன் போகிறான்.
ஆ கெட்ட எண்ணத்தோடு வர்றான்.
அதனால நாங்க என்ன போனோம்?
ஆ
மாடு மேய்க்கக்கூடிய இடையர்களாக சென்று அந்த குளக்கரை தேடி வந்திருக்கிறான்.
ஆ தண்ணி இல்லாம பஞ்சத்துல ஓடி போய் நான் ஊருக்கு.
ஓடி போய் அவனுக்கு தகுந்த பாடம் கற்று கற்பிக்க வேண்டும்.
சரி சரி, போ போ போ.
எங்க ரெண்டு பேரும் போன்றா?
நானா?
ஆமா, கூட நீனு வந்தாதான் எனக்கு பலம்.
நான் எதுக்கு உன் கூட வரணும்? எப்பா நீ ஏதோ பாஷையில பேசுற.
ஆமா, அந்த பாசு உனக்கு வர்ற மாதிரி உனக்கு அருள் பாலிக்கிறேன்.
சரி சாமி, அப்படியே ஆகட்டும்.
ஆமா, போலாமா?
போலாமா? ஆ
ஓட்டுங்கால மாட்டா இந்த ஓமக்கல்ல மேட்ட
இப்போ மாடு மேய்க்கக்கூடிய இடையில கொலைக்கரை தேடி வருகிறார்.
இது குலக்கரை.
இது காமதேன், இது காமதேன் பருவம்.
அந்த துரியோதனன் இங்கதான் தேடி வருவான். ஆ
மாடுகள் மேய்க்கக்கூடிய கோவுகள் இருக்கக்கூடிய இடம்.
ஆ
இது தேவேந்திரனுக்கு சொந்தமான இடம்.
ஆஹா
இந்த குளத்திலே நாங்க என்ன செய்யணும்?
ஆ ஆ உக்காரு.
ஆய் உக்காரணும். இதுலயே உக்காரலாமா? நீ உக்காருன்றா, உக்காரணும்.
ஆ
என்ன மாதிரி நீனும்
ஏய் கக்கூஸ் போய் தண்ணிலே உக்கார பரவாயில்லையா?
தண்ணியில உக்காருன்றா.
ஆ சரி உக்காரு.
திருப்பி அதவே மூத்திரம் பெய்யணும்.
ஏய் உனக்கு வெளிக்கு டேய் யாரா டேய் ஏடிங்க சொத்து.
ஆ டேய்
டேய், இது
ஆ
கொலை,
குரம்பர கூசிலா கொரவர கூசிலாடா?
இது குறவூர் கூசுது, எங்களுக்கு குறம்பூர் கூசுது.
உங்களுக்கு
ಏಯ್ ನಾವ್ ಇದನ್ನೇ ಕುಡಿಬೇಕು.
ஆ எப்பா இதுலே கக்கூஸ் உக்காந்துட்டோம், இதே தண்ணியை குடிக்க போறோம், இதே தண்ணியில கை கால் கழுவ போறோம்.
ಕುಡಿಯೋಣ? ಆ உக்காந்துட்டோம், கழுவுணும்.
எல்லாம் ஆச்சு, எல்லாம் கலங்கிட்டியா?
ஆமா கலக்கிட்டோம்.
வேற யாராவது வந்தா குளிக்க கூடாது.
குளிக்கூடாது.
பறவை இனமெல்லாம் கூவிக்கொண்டிருக்க இடத்தை தேடி வந்திருக்கிறோம்.
பறந்து செல்லக்கூடிய வன வரத்திற்கு வந்திருக்கிறோம்.
இருந்தாலும் என்ன ரொம்ப கசா மச்சா நல்லா ஏதோ
இருந்தாலும் இந்த தண்ணியை பார்த்தா என்னமோ அப்படிக்குதுங்க. ஏங்க
ஏ ஓட்டாலே ஓட்டாலே ஓட்டாலே.
ஓட்டாத. ಏಯ್
நாங்கடா ஜாதி கெட்டா.
ಏಯ್ ಐದಾ
ஆ
இந்த தண்ணியை பார்த்தா குடிக்கிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது.
ಕೊಳ ನಮ್ಮದು, ನಮ್ಮ ಇಷ್ಟ, ನಾವ್ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಬೋದು.
ஆ ನಾವು ಕಾಲ ಕಾಲದಾಗ ಇದೇ ನೀರು ಕುಡಿಯೋದು, ಇದ್ರಾಗೆ ಕಕ್ಕಸ್ ಹೋಗೋದು, ಇದೇ ನೀರು.
ಇದೇ ಕುಡಿಯೋದೆ, ಇದಾಗಿ ಹೋಗೋದೆ.
ಏ ಯಾರೋ ಒಬ್ರು ನೋಡ್ತಾನೆ ನೋಡು,
ஏங்க யாரோ ரெண்டு பேரும் என்னமோ தமிழ்ல பேசுறாங்களோ இங்கிலீஷ்ல பேசுறாங்களோ தெரியல.
ಏನೋ ಗೋಬೆ ತರ ನೋಡ್ತಾನೆ.